ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுண்டைக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம சுண்டைக்காய் ஒரு கப் எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா தட்டி விதையெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், விதையும் சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். அஞ்சு காஞ்ச மிளகாவும் ஒரு லெமன் சைஸ் புளியும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வாணலில் நல்லெண்ணெய் ஒரு கரண்டி விட்டுக்குவோம். அதில் சுண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் விதையை எடுத்துட்டும் செய்யலாம், விதையோடையும் செய்யலாம். நான் விதையோடு தான் செஞ்சுருக்கேன். ஓரளவுக்கு வதங்கினதும் காஞ்ச மிளகாவும் புளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி வச்சுருக்கிற சுண்டைக்காவை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரைச்சி எடுத்துக்கலாம். அதே வாணலில் இன்னொரு கரண்டி நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி கருகிடும். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சுண்டைக்காவை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. சுண்டைக்காய் நல்லா சுண்டி வந்ததும் வெந்தய பொடியை ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
சுண்டைக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிடைச்சா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃபைனலாக நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் போட்டுப்போம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுண்டைக்காய் தொக்கு ரெடி. சுட சுட சாதத்துக்கு சுண்டைக்காய் தொக்கு வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.